கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கர்த்தரை தேடுவதை குறித்து பார்ப்போமா? கர்த்தரை தேடு காலமே, கண்டடைவாய் நீ களிப்புடனே, கூப்பிடும் வேளை வந்திடுவார், கனிவுடன் உன்னை காத்திடவே. ஆம், கர்த்தரை தேடும் பொழுது அவர் கனிவுடன் அன்போடு நம்மை காத்திட வந்திடுவார். ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்கிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தரை மாத்திரம் தேடுவோமேயானால் நாம் பிழைக்க முடியும். இல்லையேல் நம்முடைய வாழ்க்கை மிகவும் கேள்விக்குறியாக காணப்படும். ஆதாமும் ஏவாளும் இந்த கனியை புசிக்கும் நாளிலே சாவீர்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் அந்த கனியை புசித்தவுடன் செத்தார்களா? இல்லவே இல்லை. ஆனால் தினமும் ஆண்டவரோடு ஜீவிக்கக்கூடிய வாழ்க்கையை அவர்கள் மரணித்து போனார்கள். அவருடைய சரீர பிரகாரமான வாழ்க்கையில அவர்கள் ஜீவனோடு காணப்பட்டார்கள். ஆனால் அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரோடு அனுதினமும் நடந்து அவரோடு பேசுகின்ற அந்த வாழ்வை அவர்கள் இழந்தவர்களாக காணப்பட்டார்கள். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில உலக பிரகாரமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்களில் நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ்கிறோம்? ஆண்டவரை தேடுகிறோமா அல்லது உலக பிரகாரமாக மாம்ச இச்சைக்கு உட்பட்டவர்களாக ஆண்டவரை தூரமாய் தள்ளி வைத்திருக்கிறோமா என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரோடு நெருங்கி வாழும் பொழுது எத்தனையாய் நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறோம் என்று ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நம்ம சீர்தூக்கி பார்ப்போமே ஆனால் கண்ணார காண முடியும். அன்று ஆதாமும் ஏவாளும் செய்த பாவத்தின் நிமித்தமாக அவர்கள் மனம் திரும்பாத பட்சத்தினால அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து பூமிக்குரிய காரியங்கள்ல அவங்க ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் எசேக்கியேல் தீர்க்கதரிசி தன்னுடைய 18ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் மனம் திரும்புங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்கிறார். ஆம், நம்முடைய பாவங்களுக்காக நாம் ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிட்டு மனம் திரும்புவோமேயானால் நாம் பிழைக்க முடியும். நாம் பாவமே செய்யவில்லை என்று சொல்லவே முடியாது. ஒரு காரியத்தை செய்ய இதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னோம்னா இவங்களுக்கு போய் எடுக்க முடியாதா, நம்மளை வேலை ஏவிக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லி உள்ளான மனசுக்குள்ள நம்ம மனம் கசந்து நம்ம போய் செய்தாங்க கூட அந்த காரியம் பாவமாக தான் காணப்படும். ஆண்டவர் அன்போடே செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம அந்த அன்பை மீறுகிறவர்களாக அந்த இடத்துல பாவம் செய்கிறவர்களாக தான் காணப்படுறோம். இவ்வாறாக சின்ன சின்ன பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்து கொண்டு ஆண்டவரை விட்டு நாம் பின்வாங்கினவர்களாக, நாம் கர்த்தரை தேடாதவர்களாக காணப்படுகிறோம். அந்த இடத்துல நம்ம மனம் திரும்பி நம்ம அவரை தேடுவோமே ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பிழைக்கும்படியாக செய்வார். ஒரு சமயம் ஒரு கிறிஸ்தவ தொழிலாளி தன்னுடைய மேலதிகாரியிடம் மிகவும் உண்மையாக வேலை செய்து கொண்டு வந்தார். அவருடைய வேலை அவருக்கு ரொம்ப பிடிச்சு போனதுனால அவர் ஒரு நாள் அவரை பார்த்து சொன்னாரு, நீ இந்த லீவு நாளாகி இந்த ஞாயிற்றுக்கிழமையும் வேலை பார்த்தேன்னா உனக்கு நான் ரெண்டு தனியான சம்பளம் தருவேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே இந்த தொழிலாளி சொன்னாரு, நான் ஞாயிற்றுக்கிழமை அது கர்த்தருடைய நாள், அதுல நான் வேலை செய்து என்னுடைய சமாதானத்தை நான் இழக்க விரும்பல. நீர் எவ்வளவு சம்பளம் தந்தாலும் எனக்கு அந்த நாள் கர்த்தருடைய நாள், நான் கர்த்தருடைய சமூகத்துக்கு சென்று நான் களிகூர்ந்தாதான் எனக்கு சந்தோஷமும் சமாதானம் கிடைக்கும், அப்படிப்பட்ட வேலை எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். அவர் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை ஆண்டவருக்கு கொடுத்தபடியால் அவருடைய வாழ்க்கை சீராக அமைந்தது. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட நாள்ல கர்த்தருக்குரிய நாளை கர்த்தருக்கு கொடுக்கிறோமா, கர்த்தருக்குரிய நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்கிறோமா என்று நம்முடைய வாழ்க்கையில நம்ம சீர்தூக்கி பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மாத்திரமல்ல, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கங்கள் கூட பட்டினியாய் கிடந்து தாழ்ச்சி அடையும். ஆனா ஆண்டவரை தேடுபவர்களுக்கு ஒரு குறைவும் ஏற்படாதுங்கிறத நம்ம வேதத்துல பார்க்கிறோம். தானியேல் தீர்க்கதரிசி வாழ்ந்த காலத்துல 30 நாளைக்கு ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது தானியேலுக்கு தெரியும். ஆனா தானியேல் என்ன செஞ்சாரு? அந்தி சந்தி சாயங்காலம்னு 3 வேளையும் தன்னுடைய பலகணியை திறந்தவராக எருசலேமுக்கு நேராக முழங்கால் படியிட்டு அவன் ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். தண்டனை பெறுவோங்கிறத அவன் அறிந்திருந்தும் கர்த்தரை தேடுவதில் அவன் எந்த குறைவும் இல்லாம தேடினான். அவனுக்கு சிங்க கெபி கிடைச்சது. ஆனா சிங்கங்களின் வாயை ஆண்டவர் என்ன செய்தார்? கட்டி போட்டார். அதே தரியு ராஜா சிங்க கெபியில வந்து நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரான்னு அவன்கிட்ட கேட்கும்போது அவன் அவருக்கு சத்தம் கொடுத்தவனாக காணப்பட்டான். அவன் உயிரோடு மேலே எழுந்து வந்தான். ஆம், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவங்களுடைய ஜீவன் மாத்திரமல்ல, அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியங்களையும் அவங்க வெற்றி பெறுகிறவர்களாக காணப்படுவாங்க. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை தேடுவோம். கர்த்தரை தேடுவது நிமித்தமாக நம்ம எந்த காரியங்களையும் குறைவுபட்டு போகாதவனா நிறைவு வெளி ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவர்களாக வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொன்ன நம்முடைய வேத வசனத்தின்படி அப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடுகிற பிள்ளைகளாக, உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிற பிள்ளைகளாக, சந்தோஷமும் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானமுள்ள இருதயத்தை தாரும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.